ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று நம்ம கிடைத்த பரிசு பொருட்கள். பொருட்காட்சிக்கு நேற்று போயிருந்தோம்ல, அதோட என்ட்ரன்ஸு. நேற்று சாப்பிட்டதெல்லாம் நம்ம காமிச்சோம். இன்றைக்கி வந்து விளையாட்டு என்னென்ன விளையாண்டோங்கிற காமிக்கிறோம். இது மூணு பால் தருவாங்க, அந்த கிளாஸில் அடிக்கிறது, அதை விளாண்டோம். அதுக்கடுத்து ஒரு வாலிபால் தந்தாங்க. அந்த வாலிபாலை வச்சு இங்கிட்டு இருக்கிறத அந்த கிளாஸ்லாம் அடிக்கணும். அதை நான் ஒரு முயற்சி பண்ணேன், பார்ப்போம். அவங்க பரிசு பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இதில் ஜெயித்தா நமக்கு அந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் இருந்துச்சு இங்கே. இன்னும் ஒரு பால் ஒரு கூடையை தந்தாங்க, அது போட்டாலும் நமக்கு பரிசு கிடைக்கும். அதையும் நாங்கள் விளாண்டோம். ஏன்னா நேற்று சாப்பாடு ராட்டினம் இதெல்லாம் காமிச்சோம். ஆனால் நம்ம விளாண்ட விளையாட்டு போட்டிகள் அவங்களுக்கு காமிக்கல. ஓகேவா? ஆமாம், ஏன்னா போன இடத்துல என்ஜாய் பண்ணோம்ல. அதுக்கடுத்து துப்பாக்கி சுடுறது இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பரிசு பொருள் இல்லைங்கிறதுனால பாப்பாங்க நீங்கள் விளாட வேணாம்னு சொல்லிட்டு என்னை தடுத்துட்டாங்க. அதனால் நான் வந்து துப்பாக்கி சுட எனக்கு ரொம்ப பிரியமானது. ஆனால் நான் விளையாடலை. வேறு ஒரு அக்கா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் இந்த விளையாட்டு இருக்குன்னு காமிக்கிறதுக்காக இதை எடுத்திருக்கு. Thank you. இது பரிசு பொருட்கள் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து நமக்கு வந்து ஒரு டப்பு மாதிரி ஒன்று மாவு பிசைஞ்சிக்கலாம், இது ஒன்று கிடச்சிருக்கு. அதே மாதிரி மூடி போட்டால் இன்னொரு ஒரு ஹாட் பாக்ஸ் மாதிரி பிளாஸ்டிக்லேயும் ஒரு.